வணக்கம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு இந்திய மாநிலம், அந்த மாநிலத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அதை பார்த்து உலகமே அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அந்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் ஆர்எஸ்எஸ் தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத்துக்கும் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவில் நடந்திருக்கக்கூடிய முதல் மத மாற்றம் அப்படிங்கிறது எங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினான்கு அன்றைக்கு, நான் பிறந்தது இந்துவாக இருக்கலாம், ஆனால் இறக்கும்போது ஒருபோதும் நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே தன்னை சுற்றியிருந்த மக்களோடு புத்த மதத்தை தழுவினார். அன்றைய தினம் அவர் ஒரு செய்தியை சொன்னார். ஆர் எஸ் எஸ் காரர்களுக்குத்தான் அந்த செய்தி பொருந்தும். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்திய அரசமைப்பு சட்டம், அவர் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டம், இந்த அரசமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனுக்கு காலையில கிறிஸ்தவனாகவும் மதிய முஸ்லீமாகவும் இரவு இந்துவாகவும் இருக்க முடியும். அதுதான் இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய அழகு அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்கார். இதை நீங்க மூணு பேரும் மனசுல வச்சுங்க. இப்ப சம்பவத்துக்கு வரலாம். சத்தீஸ்கர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலம். இந்த மாநிலத்திலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய வீடியோ, அதாவது துர்க் என்று சொல்லக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷன்ல இரண்டு கன்னியாஸ்திரிகள் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை சுற்றி ஆர் எஸ் எஸ் அடியாட்களாக இருக்கக்கூடிய பஜ்ரங்குதள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளின் மீது இரண்டு பிரிவுகளில் சத்தீஸ்கர் பாஜக அரசு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அவர்களை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். மூன்று நாட்களாக இன்றைக்கு சிறையில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளும் செய்த தவறு என்ன? பஜ்ரங்குதல்காரன் சொல்றான், நீங்க நல்லா கேட்டுக்கணும். ரயில் ட்ரெயின்ல வந்து இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளும் போயிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒருத்தருடைய பேர் வந்து பிரீதா மேரி, இன்னொருத்தருடைய பேரு வந்தனா பிரான்சிஸ். இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளும் போயிட்டு இருக்கிறாங்க. பஜ்ரங்குதள் அமைப்பினர் அங்க வரானுங்க. வந்து இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளின் மீதும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இவர்கள் ஆட்களை கடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள், மற்றொன்று கட்டாய மதமாற்றத்திற்கு மனிதர்களை உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்லி ட்ரெயின் நிறுத்தப்படுகிறது. ரெண்டு கன்னியாஸ்திரிகளையும் இறக்கி ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அங்க ரயில்வே காவல்துறை இருக்குது. ஆனா ரயில்வே காவல்துறை இந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளும் சொல்வதை கேட்க மறுத்து கொண்டிருக்கிறார்கள். பஜ்ரங்குதள் என்ன சொல்லுதோ அதை அப்படியே காவல்துறை ஏற்றுக்கொண்டு அதன்படி கன்னியாஸ்திரிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சி. அந்த வீடியோ தான் இன்றைக்கு உலகமெங்கிலும் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது. நான் இந்த ரெண்டு சம்பவத்துக்கு நேரடியாக நான் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். முதல்ல சொல்றாங்க, இவர்கள் மனிதர்களை கடத்துகிறார்கள் என்று. அந்த ரயில் பெட்டியில, அதாவது இவ்வளவு பெரிய ட்ரெயின், அதுல ரெண்டு கன்னியாஸ்திரிகள், அவர்களோடு ஏழை எளிய மக்கள் இவங்க பயணம் செய்கிறாங்க. செய்தவர்கள் எல்லாருமே பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் இல்லையா? இன்றைக்கு அவர்களுடைய வாக்குமூலம் வந்திருக்கிறது. பல்வேறு செய்தியாளர்கள் போய் உங்களை கட்டாயமா அழைத்து செல்கிறார்களா, உங்களை நிர்பந்தப்படுத்தி அழைத்து செல்கிறார்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, எங்களை அந்த சிஸ்டர்ஸ், அந்த கன்னியாஸ்திரிகளை அழைத்து செல்வதுங்கிறது எங்களுடைய ஒப்புதலின்படி, நாங்கள் விரும்பி செல்கிறோம், எங்களுக்கான வேலைகளை எங்களுக்கான வாழ்க்கையை அவர்கள் அமைத்து தருகிறார்கள் என்று சொன்னார்கள். அதற்காகத்தான் நாங்கள் அவர்களிடம் சொன்னோம், அவர்கள் எந்த தவறும் செய்யாதவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். பதினெட்டு வயதுக்கு இப்போ சின்ன குழந்தைகள் கூட்டிட்டு போனாங்கன்னா கூட நம்ம இந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று பேசலாம். ஆனால் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் இல்லையா, விஷயம் தெரிந்தவர்கள், அவர்களை இந்த கன்னியாஸ்திரிகள் கொண்டு போறாங்க அப்படிங்கிற போது சத்தீஸ்கரனுடைய பாஜக அரசு சொல்லுது இது வந்து மனித கடத்தல் அப்படின்னு. அடுத்ததாக ரெண்டாவது விஷயம் என்ன, மதமாற்றம் செய்கிறார்கள், இப்படி கூட்டிட்டு போய் மதமாற்றத்திற்கு உட்படுத்துகிறார்கள் என்று ஒரு செய்தியை சொல்றேன். வழக்கமாக சொல்லி சொல்லியே ரொம்ப இதாகி போயிருச்சுங்க. இந்தியா சுதந்திரம் அடையும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை என்ன? சதவீத கணக்குப்படி பார்த்தீர்களானால் ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம், இன்றைக்கு ரெண்டு புள்ளி மூன்று சதவீதம். ஒரு செய்தியை சொல்றேன், மோடியோ அமித்ஷாவோ ஆர்எஸ்எஸ் காரனோ எட்டி பார்க்காத இடம் இல்லையா இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் வாழக்கூடிய பகுதி. அங்கு சுதந்திர போராட்ட காலகட்டத்திற்கு முன்னாடி இருந்தே அந்த மக்களுடைய மருத்துவத்திற்காகவும் கல்விக்காகவும் அளப்பரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவை கிறிஸ்தவ அமைப்புகள். யாராவது மறுக்க முடியுமா? அங்கே ஆர்எஸ்எஸ் காரனுக்கு இப்படி ஒரு ஊர் இருக்கான்னு கூட தெரியாது அவனுக்கெல்லாம். இந்த ட்ரௌசர் போட்டிருக்கானுங்க இல்லையா, இவனுங்களுக்கெல்லாம் அது அப்படி ஒரு ஊர் இருக்கான்னு கூட தெரியாது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு போதுமான வசதிகளை ஏற்படுத்தி கொண்டு இன்னைக்கு அந்த சேவையை செய்து கொண்டிருப்பவர்கள் கிறிஸ்தவ சபையை சார்ந்தவர்கள் என்று மறுக்கவே முடியாது இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் இவ்வளவு பெரிய அளவில் பெரிய சேவை செய்திருப்பவர்கள் நினைத்தால் இந்தியாவில் பாதி பேரை கிறிஸ்தவர்களாக மாற்றி இருக்க முடியும். ஆனால் இவ்வளவு பெரிய சேவையை செய்து கொண்டிருப்பவர்கள் சுதந்திர காலகட்டத்தில் இருந்ததை விட இன்றைக்கு குறைவாக இருக்கிறார்கள். அப்ப மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய வாதம் இந்த இடத்தில் தவிடுபடியாகி விடுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி, இப்ப நான் கூடுதலாக என்ன சொல்ல வரேன்னா, இதுல மிகப்பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? ஒரு காவல்துறை ஒருத்தர் மேல சந்தேகத்துல வழக்கு பதிவு செய்யுது, அதெல்லாம் வேற. ஆனால் சத்தீஸ்கருடைய முதல்வராக இருக்கக்கூடிய விஷ்ணுதேவ் சாய் என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, பஜ்ரங்குதள் சொல்றதுதான் சரி, நாங்க பஜ்ரங்குதலை எதுக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்னா அதை தடுக்கிறதுக்காக தான். காவல்துறை அல்ல, காவல்துறைக்கு இணையாக பஜ்ரங்குதள் என்று சொல்லக்கூடிய ஒரு குண்டர் அமைப்பு பாஜக மாநிலத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறத பொறுத்து கொள்ளலாம் இல்லையா? ஆனா பஜ்ரங்குதள் அமைப்புக்கு யார் அந்த அதிகாரம் கொடுக்குறா? ஆனா அங்க கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் சொல்கிறார். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க நல்லா கேட்டுங்க. ஆர் எஸ் எஸ் மூன்று மிக முக்கியமான எதிரிகள் யார்? ஒன்று கிறிஸ்தவர்கள், இன்னொன்று முஸ்லீம்கள், அடுத்ததாக கம்யூனிஸ்டுகள் இல்லையா? அது அவங்க அவங்களுடைய சித்தாந்தத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் தானே. ஆனா ஒண்ணு என்ன தெரியுமா? கிறிஸ்துமஸ் காலகட்டங்களில் ஆர்எஸ்எஸ் காரன் எல்லாம் கேக் எடுத்துட்டு பாதிரியார்கள் வீட்டிற்கு போகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒரு பாதிரியார் சொல்கிறார், பகிரங்கமாக சொல்கிறார், கேரளாவில் திருச்சூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல பாஜக எம்பியை நாங்கள் தான் வெற்றி பெறச் செய்தோம் என்று. வெட்கம் இல்லையா உங்களுக்கு இப்படி சொல்வதற்கு? கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய சில பாதிரியார்களை பார்த்து இந்த கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. கிரஹாம் ஸ்டெயின்ஸை மறந்துட முடியுமா?
கிரஹாம் ஸ்டெயின்ஸையும் பிள்ளைகளையும் ஜீப்போடு வைத்து எரித்து கொண்ட நிகழ்வை மறந்துவிட முடியுமா? இன்றைக்கு அதில் குற்றவாளிகள் எல்லாம் விடுதலை செய்யப்படக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? ஸ்டான்சாமி கை நடுங்குது, எனக்கு கஞ்சி குடிக்கிறதுக்கு ஒரு கரண்டி கொடுப்பா அப்படின்னு கேட்டபோது மோடி அரசாங்கம் கொடுக்கல, அவர் கடைசியில் இறந்து போனார். இதெல்லாம் மறந்துட முடியுமா? இதெல்லாம் மறந்துட முடியாதுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் மறந்துட முடியாது. இது ஆர்எஸ்எஸ் இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தின் மீது நடத்தக்கூடிய ஒரு போர். நான் கேட்கிறேன், இந்த கன்னியாத்திரிகள் எந்த தவறும் செய்யாதவர்கள், அவர்களை மூன்று நாட்களாக சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு கேடுகட்ட ஆட்சி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை யாராவது மறுக்க முடியுமா? இவங்களுக்கு பயம். இன்னைக்கு கடந்த காலம் பல காலமாக சொல்றீங்க, உங்களுக்கு தெரியும், ஆந்திராவில் ராஜசேகர் ரெட்டி இல்லையா, ராஜசேகர் ரெட்டி இறந்தபோது கிறிஸ்தவ மதத்தை அடிப்படையில் அவருக்கு வந்து இறுதிச் சடங்கு நிகழ்த்தப்பட்டது. உடனே ஆர்எஸ்எஸ்காரன் எல்லாம் சொன்னா என்ன சொன்னா, பாரு அவர் இந்து பேரை வச்சுட்டு கிறிஸ்தவர்களாக வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பொய்யை வந்து கிளப்பி விட்டானுங்க. அடுத்ததாக என்ன, ஆந்திரா, தெலுங்கானா, பஞ்சாப் இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் வெகு வேகமாக கிறிஸ்தவ மக்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கிறிஸ்தவ மதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றானுங்க. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். சத்தீஸ்கருடைய பாஜக முதல்வர் சொல்லியிருக்காரு, எஸ்டி அதாவது மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள், இவர்கள் தங்கள் மதங்களிலிருந்து மாறினால் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் எல்லாம் ரத்து செய்யப்படும் சொல்றான். டேய், நான் ஒன்று மட்டும் கேட்குறேன் ஆர்எஸ்எஸ்காரனை பார்த்து, ஏன்டா இவ்வளோ பயப்படுறீங்க? ஏன்டா இவ்வளோ சாதி இருக்குது, ஆனால் நீ உனக்கு தேவைன்னா இந்துன்னு நீ சொல்லிக்கிற இல்லையா? சாதியை ஒழிப்பதற்கு நீ ஏதாவது ஒரு சிறு துரும்பு எடுத்து போட்டிருக்கியடா, நீ ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமாடா? கமெண்டாக கீழே வீடியோ வீடியோ கீழே வந்து ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போடேன். மீண்டும் சொல்கிறேன், இந்திய ஜனநாயகத்திற்கு பேராபத்து. அதனால தான் இந்த சம்பவம் நடந்ததும் ராகுல் காந்தி உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுடைய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களெல்லாம் பாராளுமன்றத்திற்கு வெளியே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். முதல்வர் மு க ஸ்டாலின் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். இதையும் தாண்டி உலகம் முழுவதும் மிகப்பெரிய கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் வழக்கமாக இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய, இது குறித்து பதில் சொல்ல வேண்டிய நம்முடைய தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார். வீடு தேடி வருவாங்க, சரியா? அப்போது மக்களே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.